என்ன மாப்ள, கொரோனா முடிஞ்சு இன்னும் மாஸ்க் போட்டு சுத்திட்டு இருக்க?
பொல்யூஷன்லடா தாண்டா.
சரி அதை விட டே கட்டிங் பாஸ், கட்டிங் போட போலாமா?
முன்னதான் சின்ன பசங்க மாதிரி சுத்தி இருந்தோம், சும்மா சரக்கு அடிச்சுட்டு. கல்யாணம் ஆயிடுச்சுடா, நம்மளுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, போய் குழந்தை குட்டியை பாக்குற வேலையை பாருங்கடா, சும்மா சரக்கு தம்முன்ட்டு.
செருப்பால் அடிச்ச மாதிரி சொன்னாங்க. அவன் சொன்னதான்டா கரெக்டு. நானும் போய் என் ஃபேமிலியை பார்க்குறேன்டா. இந்த குடிக்கிற காசுல இரநூறுவாய்க்கு கறியாவது எடுத்துட்டு போண்டா. நீங்களும் பார்த்து போங்கடா.
மாப்ள ஏசியா ஒருத்தன் தத்தி விட்ட, நம்ம போலாமா?
டேய் எனக்கு காமெடி பண்ணிட்டு நினைச்சியா? டேய் முந்நூறு காமராஜர் வந்தா உன்னை திருத்த முடியாதுடா. மூஞ்ச பார்த்தா அப்படியே குடிகாரர்கள் அப்படியே தெரியுது பாரு. எனக்கு போதும், நான் போறேன்.
கதை கதையா கேள்விப்பட்டிருக்கேன் நீ எவ்வளவு பெரிய குடிகாரன்னு. இந்த ஊரை ஏமாத்தலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸை ஏமாத்தலாம், ஏன் நேற்று கட்டு நம்ம பொண்டாட்டி கூட ஏமாத்தலாம். நான் என்ன ஏமாத்த முடியாதுடா. உன் முகமுடியை கழட்டி இந்த ஊருக்கு நீ யாருன்னு காட்டுறேன்டா. ரொம்ப டைலாக் பேசும்போது ஃபோன் வரும். ஹலோ, ஏன்டா
பாசையும் காணோம், கோட்டரையும் காணோம், வந்தா புடிச்சிடா மாப்ள.
ஸ்மெல் வரக்கூடாதுன்னா கர்ச்சிப் கிட்ட வந்தியாடா?
அலி.